Hi friends, welcome back to my channel. இந்த ஒரு லெமனும் ஒரு மாஸ்க் இருந்தால் போதுங்க. அதிக விலை கொடுத்து எதுவும் வாங்க தேவையில்லை. நம்மளோட பாத்ரூமை க்ளீனாக வச்சுருக்கலாம், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் வச்சுருக்கலாம்னு நம்புவீங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ரெண்டு பொருள் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம பாத்ரூமை க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். அது என்ன இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாத்ரூமில் இருக்க வாஷ் பேஷனை க்ளீனாக எப்படி வச்சுக்கணும், அதே சமயத்தில் எந்த ஒரு அடப்பு இல்லாமல் எந்த ஒரு பேட் ஸ்மெல் இல்லாமல் வச்சுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்மளோட வாஷ்ரூமில் ரெண்டு விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்தலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாஷ் பேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உப்பு கரை அங்கங்கே படிஞ்சிருக்கும் திட்டு திட்டாக. ஸோ இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த சொல்யூஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. இதுக்குன்னு வந்து அதிக விலை கொடுத்து எந்த ஒரு சொல்யூஷனும் வாங்க தேவையில்லை. ஸோ இது ஒன்று இங்கே பாருங்கள், இங்கே படிஞ்சிருக்க அந்த உப்பு கரையெல்லாம் பாருங்கள். நான் ஜஸ்ட் அதை ஸ்ப்ரே பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள் வீடியோவில். ஸோ இப்போ நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள், அங்கங்கே நிற்கிற கரை எல்லாமே வந்து எந்த அளவுக்கு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இது ஒன்று இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாலே போதும். கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாலும் ஒரு மாதம் முழுக்க இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து இந்த டேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடுக்கு பகுதியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து அந்த ப்ரெஷ்ஷால் நம்மளால் நீக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துங்க. நல்லா இந்த மாதிரி சுருட்டி எடுத்ததுக்கப்புறம் அதை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி தேய்க்கறனால பார்த்தீங்கன்னா அதில் இருக்க படிஞ்சிருக்க அந்த எக்ஸ்ட்ரா கரையுமே வந்து நல்லா வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். நல்லா பளபளன்னு இருக்கும். அது இல்லாமல் இந்த இடுக்கு பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஷ்ஷெல்லாம் வந்து அந்தளவுக்கு க்ளீன் ஆகாது. ஸோ இதில் க்ளீன் பண்ணுறனால அதில் படிஞ்சிருக்க அந்த கரை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா நீங்கிரும். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே தேய்ச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலக்கி காட்டுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது அந்த சொல்யூஷன் வச்சு எல்லா இடத்துலையுமே வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இப்போது தண்ணி ஊற்றி கழுகி காட்டணும் பாருங்கள். சூப்பராக வந்து நல்லா பல பலன்னு ஆயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுங்கள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் கழுகிட்டேன். எந்த அளவுக்கு நல்ல பிரைட்னஸாக இருக்குது பாருங்கள். ஃப்ளாஷ் லைட் அடித்து காட்டுறேன். ஆக்சுவலி என்னோடய வாஷ்ரூமில் கொஞ்சம் டிம்மாக இருக்கும் லைட்டு. ஸோ அதனால் வந்து நீங்கள் பாருங்கள், ஃப்ளாஷ் லைட் அடித்து காட்டுறேன், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்களா. ஸோ இப்போ அடுத்து நம்ம அந்த வாஷ் பேஷனில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட வாஷ் பேஷன் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம கிச்சன் சிங்கில் தான் அதிகமாக வரும். ஸோ அதுமாரிலாம் வராமல் இருக்க இந்த மாதிரி தண்ணி, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 1/4 லிட்டர் அளவு தண்ணி, அதில் வந்து ஒரே ஒரு லெமன், நீங்கள் ஆல்ரெடி பிழிஞ்ச லெமனாக இருக்கலாம், இல்லை வந்து ஃப்ரெஷ்ஷான அந்த லெமனாக கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இந்த தண்ணி நல்லா இந்த பபுள்ஸ் வர ஸ்டேஜில் லெமனை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அந்த சூடான தண்ணி நம்மளோட வாஷ் பேஷனில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, 1 டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கிங் சோடாவை அந்த தண்ணி போகிற வழியில் நீங்கள் போட்டுடணும். இப்போ பாருங்கள், நான் போடுறேன். வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்களும் கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ போட்டதுக்கப்புறம் நல்லா அந்த சூடான தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு கொட்டாங்குச்சி, இந்த கொட்டாங்குச்சி இந்த மாதிரி கவுத்தி வச்சுருங்க. இந்த விஷயத்த நீங்கள் நைட் டைமில் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணாலே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. அதே சமயத்தில் கரப்பாம்பூச்சி தொல்லையுமே இருக்காது. ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா அடைச்சிக்கும் அந்த பைப்பெல்லாம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை இன்னொரு விஷயத்துக்கும் ட்ரை பண்ணலாம். நம்ம ஒவ்வொரு முறையாக வாஷ் பேஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து இதை நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வந்தாலே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுக்குன்னு வந்து பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் எதுவுமே வாங்க தேவையில்லை, இது ஒன்றே போதும். அடுத்து பாருங்கள், நம்மளோட வாஷ்ரூம் பார்த்திங்கன்னா எப்பவும் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூஸ் பண்ண லெமன் ஆகட்டும், யூஸ் பண்ணாத லெமன் ஆகட்டும், ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனுக்கு மேலே என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு கார்போர்ட் அட்டையில் ஆக்சுவலி வந்து நம்ம ஃபுட் கண்டெய்னர் ஒட்ட வச்சுருக்கேன். ஸோ அந்த ஃபுட் கண்டெய்னர் மேலே இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக போட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இது எதுக்குன்னா நம்ம வாஷ்ரூமில் ஹேங் பண்ணுற மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஓடோனில்லாம் வந்து நம்ம ஹேங் பண்ணி வைப்போம்ல, ஸோ அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ஒரு பாதி லெமனை நல்லா இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறம் இதை அப்படியே அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வாஷ்ரூமில் நீங்கள் மாட்டி வச்சுட்டா போதும். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டா போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வந்து வராது. இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து நம்ம ஓடோனில்லாம் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்மளோட வாஷ்ரூம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கணும், எந்த ஒரு உப்பு கரையும் படைக்கக்கூடாது. அதே சமயத்தில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வரக்கூடாது, நல்லா க்ளீனாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த ஒரு லெமன் இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து க்ரீனிஷாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி லெமன் இருந்தால் எடுத்துக்கோங்க.
ஸோ ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி லெமன் வந்து நம்ம அந்த வாஷ்ரூமில் போடுறதுனால ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த லெமனை வந்து நல்லா இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆஃப் லெமனை இன்னும் ஒரு 4 பீஸாக நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்பவும் வந்து எஃபெக்டிவானது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்க தேவையில்லை. என்னோடய வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம வாஷ்ரூம் வந்து க்ளீனிங், டைல்ஸ் க்ளீனிங் சொல்லி நிறைய டிப்ஸுங்கள்லாம் இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் கூட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மாஸ்க் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மாஸ்கோட முனைப்பகுதி ஸோ இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். அந்த கட் பண்ண பகுதியிலேருந்து இந்த வீடியோவில் சொல்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இந்த பகுதி, அதாவது வெளி பகுதியில் நம்ம எடுத்து வச்சுருக்க லெமனை போட்டுக்கலாம். ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வாஷ்ரூம் வந்து க்ளீனாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதிக அதிக விலை கொடுத்து நம்ம வாங்குவோம் சொல்யூஷன்லாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வராமல் இயற்கையாக பார்த்திங்கன்னா இயற்கையாக விளைஞ்ச அந்த லெமனை வச்சு நம்ம வாஷ்ரூமை சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு மூட்டை மாதிரி நல்லா கட்டி எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ண அடுத்த, அதாவது ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்தோம்ல அந்த பகுதியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி நல்லா நாட் போட்டு விட்டுருங்க. வெளியே வராத அளவுக்கு நல்லா லாக் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு மூட்டை மாதிரி ரெடி ஆகிடுச்சா. இதை வந்து நம்ம ஃப்ளஷ் பண்ணுற இடத்துல தான் நம்ம மாட்ட போகிறோம். இந்த மாதிரி மேல் பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. இது வந்து கிட்டத்தட்ட 9லேருந்து 10 நாள் வரைக்கும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி மாட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு 9 நாளோ 10 நாள் கழித்து நீங்கள் இந்த மாஸ்க்கை திருப்பி எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து லெமனை கொடியில் போட்டு வச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒவ்வொரு முறையும் வாஷ்ரூம் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ் பண்ணி விட்டிங்கனாவே நல்லா நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது, உப்பு கரை படியாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.